يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாடசாலைகளில் ஒழுக்கச் சீர்கேடு இடம்பெறுவதாக அன்று முதல் இன்று வரை கோஷம் எழுந்த வண்ணம் இருக்கின்றது. கல்வி திணைக்களம், கல்வி அமைச்சு மற்றும் அரசு முதலியவை ஒழுக்கச் சீர்கேட்டை தடுப்பதற்கு பகீரத பிரயத்தனம் செய்வதாக கூறப்படுகின்றது. காலாகாலமாக பாடசாலை ஒழுக்கத்தை நிலைநிறுத்த அதிபர்களும் ஆசிரியர்களும் படும் பாடு சொல்லுந்தரமன்று. பாடசாலை ஒழுக்கத்தை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல்கள் ஏற்பட காரணிகள் யாவை? சில ஆசிரியர் மாணவரிடத்தில் நல்ல பிள்ளைகள், மாணவரின் பிறழ்நிலை நடத்தைகளை அவர்கள் கண்டுகொள்வதில்லை. மாணவர் குட்டிக்கரணம் அடித்தால் என்ன, கட்டி புரண்டால் என்ன, பாடசாலை சொத்துக்களை துவம்சம் செய்தால் என்ன, இவை எதுவும் அவர்களின் கண்களுக்கு புலப்படுவதில்லை. இதனால் ஒழுக்காற்று ஆசிரியர் மாணவரின் கோபத்துக்கும் வெறுப்புக்கும் ஆளாகின்றனர். பாடசாலை ஆசிரியர்களில் ஒரு சிறு குழு மாத்திரம் ஒழுக்கத்தை நடைமுறைப்படுத்தும் பணியில் ஈடுபடுவது சிக்கல்களை ஏற்படுத்தும் காரணிகளுள் முதன்மையானதாகும். இதனை தவிர்க்க சகல ஆசிரியர்களும் ஒன்றிணைந்து கூட்டாக ஒழுக்கத்தை கட்டியெழுப்ப முயற்சித்தல் வேண்டும். பாடசாலை ஒழுக்கங்கள் நாட்டின் ஏனைய கல்வி நிறுவனங்களில், அதாவது சர்வதேச பாடசாலைகள், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ், மூன்றாம் நிலை கல்வி மையங்கள், டெர்ஷரி எஜுகேஷன் சென்டர்ஸ், பல்கலைக்கழகங்கள் போன்ற எல்லா கல்வி நிறுவனங்களிலும் ஒழுக்கமாக கொள்ளப்படுகின்றனவா? பாடசாலைகள் எவ்வளவுதான் ஒழுக்கத்தில் கரிசனை செலுத்தினாலும் கூட நாட்டின் அதி உயர் கல்விக்கூடமான பல்கலைகளோ ஒழுக்கத்தில் கிஞ்சிற்றும் அக்கறை செலுத்துவதில்லை. பல்கலை மாணவர் அணியும் ஆடையின் நிறம், வடிவம், உடலில் மறைக்க வேண்டிய பகுதி போன்றவற்றில் எவ்வித கட்டுப்பாடும் விதிக்கப்படுவதில்லை. தலைமுடி பரட்டையோ சடையோ எந்த கோலத்திலும் காட்சியளிப்பதில் எவ்வித தடையும் இல்லை. நகம் வளர்ந்தால் என்ன, களைந்தால் என்ன, கண்டுகொள்ளப்படுவதில்லை.
பல்கலையில் காணப்படும் மற்றுமொரு ஒழுக்கச் சீர்கேடு பகிடிவதை, ராகிங் ஆகும். விளையாட்டாக ஆரம்பமாகும் பகிடிவதை கற்பழிப்பில், கொலையில் அல்லது தற்கொலையில் முடிவடைந்த நிகழ்ச்சிகள் பல்கலைக்கழக வரலாற்றில் புதியவை அன்று, மாறாக தொடர்ந்து நடந்து வருபவையாகும். பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் கண்காணிப்பும் வழிகாட்டலுமின்றி கட்டிளமை பருவ இளைஞர் யுவதிகள் கட்டவிழ்த்து விடப்படுவதனால் விளையும் விபரீதங்கள் சொல்லுந்தரமன்று. திருமணத்துக்கு முன்னரே கூடி வாழல், லிவிங் டுகெதர், திருமணத்துக்கு முந்திய உறவு, ப்ரீ மேரிட்டல் ரிலேஷன்ஷிப், திருமணத்துக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, எக்ஸ்ட்ரா மெரிட்டல் ரிலேஷன்ஷிப், இளவயது கர்ப்பம், டீனேஜ் பிரெக்னன்சி போன்ற ஒழுக்கச் சீர்கேடுகளுக்கு பல்கலைகளே வழிகோலுகின்றன எனின் அதில் ஆச்சரியமில்லை. தவிர இந்த அநாகரிக பழக்கங்கள் பல்கலை மாணவ சமூகத்தால் நாகரிகமாக கருதப்படுவது பேராச்சரியமாகும். பூங்காக்களிலும் கடற்கரைகளிலும் சரளமாக காணும் ஆபாச காட்சிகள் சற்றும் குறைவின்றி பல்கலைக்கழக வளாகங்களில் நிதர்சனமாக நடைபெறுகின்றன. சினிமாவில் இடம்பெறும் காட்சிகள் அதனை விஞ்சும் பாணியில் பல்கலைகளில் இடம்பெறுகின்றன. காதலிப்பவன் எவனோ ஒருவன், கைப்பிடிப்பவன் வேறு எவனோ ஒருவன் என்ற நிலை. நான்கு சுவருக்குள் மட்டுப்படுத்தப்பட வேண்டிய கணவன் மனைவி உறவு நான்கு பேர் மத்தியில் பகிரங்கமாக நடைபெறுவது மட்டுமன்றி அதனை பெருமையாக பல்கலைக்கழக மாணவ சமூகம் கருதுகின்றது. இவர்கள் மனிதர்களா அல்லது விலங்குகளா என எண்ணி வியக்கும் அளவுக்கு இவர்களின் நடத்தைகள் தாழ்ந்துவிட்டன. இதுதான் பண்பட்ட உயர்ந்த வாழ்க்கை முறையா? இவை என்ன பல்கலைக்கழகங்களா அல்லது பலிபீடங்களா என்று சில அறிஞர் வினா எழுப்புவதில் என்ன தவறு இருக்கின்றது? ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி பல்கலையில் ஒழுக்கத்தை மதிக்கும் மாணவர் குழாம் அன்று முதல் இன்று வரை இருந்து வருகின்றது என்பது கோடிட்டு காட்டப்பட வேண்டிய உண்மையாகும்.
பாடசாலைகளில் கட்டி காக்கப்பட்ட ஒழுக்கம் பல்கலைக்கழகத்தில் காற்றில் பறக்க விடப்படுகின்றது. இதனால் பாடசாலைகளில் ஒழுக்கத்தை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல்கள் ஏற்படுகின்றன. இதனை இரண்டாம் காரணியாக குறிப்பிடலாம். இதனை தவிர்க்க பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஏனைய உயர்கல்வி நிறுவனங்களில் ஒழுக்க கட்டுப்பாடு அமுல்படுத்தப்படல் வேண்டும். அது பாடசாலையின் தொடராக அமைதல் வேண்டும். பாடசாலை ஒழுக்கங்கள் சமூக ஒழுக்கங்களாக கொள்ளப்படுகின்றனவா? தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், திரைப்படங்கள், வானொலி நாடகங்கள், சமூக சித்திரங்கள், தெருக்கூத்துக்கள் போன்றவை சமூகத்தில் ஏற்படுத்தும் ஒழுக்கச் சீர்கேடுகள் கொஞ்ச நெஞ்சமா? பண்பட்ட ஒழுக்கமுள்ள எவரும் குடும்பத்துடன் அமர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து ரசிக்க முடியுமா? பூங்காக்கள், கடற்கரைகள், பசுந்தரைகள், முற்றவெளிகள் போன்ற இடங்களுக்கு பிள்ளைகளுடன் சென்று காற்று வாங்கி வர முடியுமா? இவை என்ன? பேருந்து, பஸ் வண்டி, தொடரூந்து, புகையிரத வண்டி போன்ற சாதனங்களில் குடும்பத்துடன் பயணம் செய்ய முடியுமா? பாடசாலை ஒரு புறமும் சமூகம் மறுபுறமும் கயிறிழுக்க ஆட்சிக்கு வரும் அரசுகள் வேடிக்கை பார்க்கின்றன. இது பாடசாலைகளில் ஒழுக்க கட்டுப்பாடுகளை அமுல்படுத்துவதில் சிக்கல்களை ஏற்படுத்தும் மூன்றாவது காரணியாகும். இதனை தவிர்க்க சமூகமும் அரசும் பாடசாலையுடன் சேர்ந்து கூட்டாக ஒழுக்கத்தை அமுல்படுத்தல் வேண்டும். பொது இடங்களில் நடந்து கொள்ள வேண்டிய முறையில் கட்டுப்பாடு விதிக்கப்படல் வேண்டும். சினிமாக்கள், நாடகங்கள், நடனங்கள், கூத்துக்கள் போன்றவற்றுக்கு தணிக்கை சபைக்கு மேலதிகமாக ஒழுக்க கட்டுப்பாடுகள் விதிக்கப்படல் வேண்டும். அவற்றையெல்லாம் திறந்துவிட்டு பாடசாலையை மட்டும் கட்டுப்படுத்துவது நடைமுறை சாத்தியமற்றதாகும்.